ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்குறீங்களா? நாம் டாஸ்மார்க் பாட்டில் வாங்குகிறோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாக வச்சு விற்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதிகமாக வச்சு விற்கிறாங்க அப்படின்னு நம்ம குறை சொல்லிகிட்டு இருந்தோம், சரிங்களா? இப்போ இடையில நம்ம அமைச்சர் முத்து பார்த்திங்கன்னா அதுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்காப்புல. அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள்.
அவசியமும் இருக்குது. ஏன்னா அந்த காலி பாட்டில் தான் கொண்டு போய் வயலில் போட்டுறாங்க, ரோட்டில் போட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால் வந்து அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த காலி பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபா அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போயிடணும். திரும்பி வந்து அந்த பாட்டில் கொடுக்கும்போது பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். ஆனால் எல்லோரும் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்கன்னா, ஓ பாட்டில் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அது வந்து திருப்பி கொடுக்குற பணம். பாட்டில் வந்தால் கொடுத்துருவோம், பாட்டில் வரலைன்னா அவங்களுக்கு நஷ்டம். சரி, அந்த பாட்டில் அப்புறமேல என்ன விலைக்கு விற்கிதுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஐம்பது காசு அறுபது காசுக்கு விற்கிது. அது வந்து ஒரு டெபாசிட் தொகை, இந்த பாட்டிலை திருப்பி கொடுப்பதற்கான டெபாசிட். இதெல்லாம் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இது வந்து உங்கள் காலில் குத்தக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணுற கஷ்டம், நீங்களே அதை வந்து தப்பு தப்பாக பேசுகிறீங்க.
பார்த்தீங்களா? அமைச்சர் செய்கிறது எல்லாம் நம்மளுக்காக தான் செய்கிறாங்க. அதை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ பத்து ரூபா வாங்குறாங்க எதுக்குன்னா, நீங்கள் அந்த குடிக்கிற பாட்டிலை வெளில தூக்கி போட்டுடுறீங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா திருப்பி பத்து ரூபா கொடுத்துருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெபாசிட் மாதிரியாம். நீங்கள் பேங்கில் பண்ணியிருப்பீங்க, போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணியிருப்பீங்க, பாக்கி எல்லா இடத்துலையும் டெபாசிட்டு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, பண்ண எல்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது வந்து இப்போ உள்ள அரசாங்கத்தில் புதுசாக டெபாசிட் முறையை அறிமுகப்படுத்தியிருக்காரு அமைச்சர். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஆனால் இது ரொம்ப புதுசான ஒரு இதுதான், எல்லாம் உங்கள் நல்ல நல்லதுக்காக அப்படின்னு நான் சொல்ல, அமைச்சர் சொல்கிறார். ஆனால் இந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. உங்கள் காலில் குத்திடும் அப்படிங்கிற உங்கள் ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்தமாரி சிஸ்டம், டெபாசிட் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. எப்படிலாம் உருட்டு உருட்டும் உருட்டுறாங்க பாருங்கள்.